அகில இலங்கை மருத்துவ மக்கள் மேம்பாட்டு பேரவையின் முதலாவது மே தின ஒன்று கூடலானது இன்று புதன்கிழமை காலை பத்து மணியளவில் அமைப்பின் தலைவர் கவிஞர் தமிழ்விந்தன் தலைமையில் மட்டக்களப்பு மாநகர சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. மருத்துவ மக்களும் ஒப்பனையாளர் சங்கங்களும் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையே எமது பலம், உறவுகளை ஒன்றிணைப்போம் எனும் தொனிப்பொருளில் இந்த மே தின நிகழ்வை முன்னெடுத்திருந்தனர். மேலும் இந்நிகழ்வில் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், மருத்துவ நிபுணர்கள், அரசு அதிகாரிகள், தொழிற்சங்க பிரதிநிதிகள், ஒப்பனையாளர் சங்கங்களின் தலைமைகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுச் செயலாளர், மாவட்ட இணைப்பாளர்கள், ஆலோசகர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தொழிலாளர்கள் வாழ்க்கையில் வந்து முக்கியமானதும் மறக்க முடியாததும் அனுசரித்து போக வேண்டிய ஒரு நாள்.
வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு சிறப்பாக இடம்பெறுவதற்கு அருள்பாலித்த எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை வணங்கியவனாக.